நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க இருக்கும் சனிப்பெயர்ச்சி கடக ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சனிப்பெயர்ச்சியில் பொது பலன்கள் ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், மாணவ மாணவியர்களுக்கு எப்படி இருக்கும், கடக ராசிக்கான நட்சத்திர வாரியாக சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும், சனியின் பார்வைக்கான பலன்கள் என்ன, இது அனைத்தையும் இந்த ஒரே வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியான காலம் வரப்போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். இனி வரும் காலங்கள் சகல சௌபாக்கியத்துடன் எடுத்ததில் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவே உங்களுக்கு இந்த காலம் இருக்கின்றது. முதல்ல ஆண்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சொந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் பணி புரிபவர்கள் நல்ல காலம் பிறந்து விட்டது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் லாபம் ஏற்படும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் இடத்தில் அவர்கள் பணி செய்யும் இடத்தில் நல்ல செல்வாக்கு ஏற்படும். பழைய சம்பள பாக்கிகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மற்றவர்கள் நீங்கள் சொல்லும் வார்த்தையை காது கொடுத்து கேட்பார்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பெண்களுக்கு தங்களுக்கு பிடித்தமான நகையை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவ மாணவியருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எடுத்த காரியத்தில் மேன்மை அடைவீர்கள். படிப்பில் ஏற்றம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த மந்த தன்மை நீங்கும். மாணவ மாணவியர்கள் உயர்கல்வியில் சாதனை படைப்பீர்கள். இப்போது நட்சத்திரம் வாரியாக சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் கடகராசிக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகம் செல்வோருக்கு பணி நிரந்தரம் உறுதியாகும். அயல் நாட்டு நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்கும். பழைய கடனை தீர்ப்பீர்கள். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பங்காளி பிரச்சனை தீர்வுக்கு வரும். அடுத்ததாக கடக ராசி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிறு தொழில் செய்பவருக்கு நல்ல லாபம் ஏற்படும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடும். உங்கள் பிள்ளைகளின் திருமணம் நிச்சயமாகும். செய்யும் செயலில் பெருமை கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷம் தரும் நிகழ்வுகள் நடக்கும். எடுத்த முயற்சி அனைத்தும் வெற்றி தரும். அடுத்ததாக கடக ராசி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். அரசு அனுகூலம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சிலர் மேல் படிப்புக்காக வெளிநாட்டு செல்லும் யோகம் உண்டாகும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்ப சனி பகவானின் பார்வைக்கான பலன்கள் பார்த்துருவோம். சனி பகவான் ஒரு இடத்துல இருக்கிறத விட அவர் பார்வைக்கு அதிக பலம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்க ராசியில 3 மற்றும் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடத்தை பார்ப்பதினால் திட்டமிட்ட செயலாற்றுவீர்கள். இளைய சகோதரர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வீண் அலைச்சல், மன உளைச்சல் உண்டாகும். 6ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்கள் எதிரிகளின் தோல்வியை கண்கூட பார்ப்பீர்கள். சிலருக்கு பணிமாற்றம் ஏற்படலாம். கோர்ட் கேஸ் பிரச்சனை முடிவுக்கு வரும். சனி பகவான் உங்கள் ராசியில் லாப வீட்டை பார்ப்பதனால் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். குடும்பம் மற்றும் அலுவலகத்தில் உள்ள தனிப்பட்ட விஷயங்களை மூன்றாவது மனிதர்களுடன் பகிர்வதை தவிர்க்கவும். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மேலும் வெற்றிகரமாக அமைய பௌர்ணமி நாளில் ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கும் சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும் இந்த சனிப்பெயர்ச்சி. பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும். அடுத்தவரை நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். வரும் பணத்தை வைத்து உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் செலவு செய்து மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சனிப்பெயர்ச்சியாகவே அமையும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேரம் நல்ல நேரம், உங்க வாழ்க்கைக்கான பொற்காலமான நேரமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.